முருகர் எங்களுக்கு எதிரி அல்ல, முருகர் எங்களுக்கு எதிரி அல்ல, அதை நடத்துபவர்கள் தான் எதிரி. என்ன தப்பா இப்ப நடத்திட்டாங்க? முருகர் மாநாட்டுல நீங்க என்ன அஃபண்ட் ஆனீங்க? உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்ப அல்லா மாநாடுன்னு ஒண்ணு நடத்தியிருந்தா நீங்க நிச்சயமா அதுக்கு பாராட்டு சொல்லியிருப்பீங்க, வாழ்த்திருப்பீங்கல்ல. காசு கொடுத்து இந்த மாநாட்டுக்கு ஆள் சேர்க்கல, அங்க வந்த கூட்டம் தன்னெழுச்சியா வந்ததுதான் அப்படின்னு தெரிய வந்தது. அந்த வகையில நம்ம மண்ணுல இன்னும் ஆன்மீகத்துக்கும் சாமியோட நம்பிக்கையும் போகாது அப்படிங்கிறது இதுல ஸ்ட்ராங்கா தெரியுது. ஏன் திருமாவளவன் அவர்கள் நடத்தின இந்த சரக்கு இது நித உள்ள ஒழிக்கணும், அதாவது நிதே ஆகாது, சரக்கே ஆகாதுன்னு ஒழிக்கணும், மதுவே வேணாம் அப்படின்னு பண்ணாரே ஒரு மாநாடு. அந்த மாநாட்டோட நோக்கம் மதுவை முழுசா ஒழிச்சிடுறதா? கிடையாது. கந்த சஷ்டி கவசம் உடம்புல இருக்கிற ஒவ்வொரு பகுதியையும் சொல்லி அதை காக்கணும் காக்கணும்னு எழுதப்பட்டதுதான். அதுல ஒன்றும் தவறு இல்லை. ஆனா அதை ரொம்ப பச்சையா ஒவ்வொரு பார்ட்டா சொல்லி காமிச்சு கொச்சையா வீடியோ போட்டப்ப இந்த கூட்டம் எல்லாமே இப்படி ஒருத்தருடைய நம்பிக்கையை நீங்க புண்படுத்தக்கூடாது அப்படின்னு வந்து பேசவே இல்லை. அமீர் மாதிரியான ஆட்கள் அன்னைக்கே அல்லா என்ன முருகன் என்ன எல்லாரும் சாமி தான், அது ஒருத்தருடைய நம்பிக்கை, நீங்க எப்படி அதை கொச்சைப்படுத்தலாம், ரொம்ப தப்பா பேசிருக்கீங்க அப்படின்னு யாருமே பேசவே கிடையாது. Welcome to paper roast. நம்ம கொஞ்ச நாளா வீடியோ போடல, அதுக்கு சில காரணங்கள் இருக்கு, அது பர்சனல் வேலைகளால போட முடியல. ஆனா இதுக்கப்புறம் வீடியோஸ் தொடர்ந்து வந்துடும். மறக்காம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நேத்து மதுரையில ரொம்ப பிரம்மாண்டமா முருகன் மாநாடு நடந்து முடிஞ்சிருக்கு. அதாவது அந்த மாநாடு நடத்துறதுக்கான நோக்கம் என்ன? அரசியல் நோக்கம் இல்லை அப்படின்னு தான் பர்மிஷனே வாங்கியிருந்தாங்க. ஸோ இது நோக்கம் என்ன? உண்மையாலுமே அங்க மாநாட்டுல அரசியல் பேசப்பட்டதா, இல்ல ஆன்மீகம் தான் பேசப்பட்டதா, இல்ல வேற எதுவும் காரணம் உண்டா? இந்த மாநாடு பிஜேபிக்கு வலு சேர்க்குமா, அது ஓட்டா கன்வெர்ட் ஆகுமா அப்படின்னு பல விஷயங்கள் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த முருகன் மாநாடு ஆக்சுவலா பிஜேபியால் நடத்தப்பட்டது கிடையாது. அதாவது வெளியில சொன்னது என்னன்னா, அது பிஜேபி தான் பின்புலத்துல இருந்து வேலை செஞ்சாங்கிறது தெரியும். ஆனா இந்த மாநாட்டை நடத்தினது இந்து முன்னணி தான் நடத்தினாங்க. அவங்களுக்கு அதாவது கேஸ் ஒன்று போடப்பட்டு இந்த மாநாடு நடத்தக்கூடாதுங்கிற மாதிரி அவங்க சொன்னதே இங்க எதுவும் அரசியல் பேச மாட்டோம் அப்படின்னு சொல்லித்தான் இந்த மாநாட்டுக்கே பர்மிஷன் வாங்கியிருந்தாங்க. அப்படித்தான் அந்த மாநாட்டுக்கு பர்மிஷனே கிடைச்சிது. ஆனா அங்க வந்து பாத்தீங்கன்னா இவர் ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் அவர்களை கூப்பிட்டதா இருக்கட்டும், இல்ல பிஜேபியுடைய தலைமைகள் முக்கியமான ஆட்கள் முன்னாடி நின்று நடத்தினதா இருக்கட்டும், அந்த மாநாடு பிஜேபி நடத்தினதா ப்ரொஜெக்ட் ஆயிருச்சு. அது பிஜேபி தான் நடத்தியிருக்காங்க. அது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எப்பவுமே இந்த அரசியல் கட்சி மாநாடுகளுக்கு ஆள் சேர்ப்பாங்க தெரியுங்களா, காசு கொடுத்து. அந்த மாதிரி நமக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன் வரைக்கும் அந்த மாதிரி காசு கொடுத்து இந்த மாநாட்டுக்கு ஆள் சேர்க்கல, அங்க வந்த கூட்டம் தன்னெழுச்சியா வந்ததுதான் அப்படின்னு தெரிய வந்தது. அந்த வகையில நம்ம மண்ணுல இன்னும் ஆன்மீகத்துக்கும் சாமியோட நம்பிக்கையும் போகாது அப்படிங்கிறது இதுல ஸ்ட்ராங்கா தெரியுது. என்னதான் அரசியல் பேச மாட்டோம், இது முழுக்க முழுக்க ஆன்மீக மாநாடுன்னு பர்மிஷன் வாங்கியிருந்தாலும் பிஜேபி மாதிரியான ஒரு கட்சி நடத்துற மாநாட்டுல, அரசியல் கட்சி நடத்துற மாநாட்டுல அரசியல் எப்படி பேசாம இருந்திருப்பாங்க? நிச்சயமா அரசியல் பேசியிருக்காங்க, சில கான்ட்ரவர்சியான விஷயங்களும் பேசியிருக்காங்க. அது நம்மளுக்கு எப்படி தெரியுதுன்னா, அங்க முருகன் மாநாட்டுல நேத்து 6 தீர்மானங்கள் போட்டிருக்காங்க. அதுல ஒண்ணு என்னன்னா, முதல் விஷயம் என்னன்னா, குன்றத்துல வந்து, அதாவது திருப்பரங்குன்றத்துல வந்து மறுபடியும் கார்த்திகை தீபம் ஏத்தணும் அப்படிங்கிறது தான். அதாவது முதல்ல அப்படி ஏத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்ப இந்த வந்து அந்த சிக்கந்தர் மலையா இல்ல முருகன் மலையாங்கிற மாதிரி இந்த இஸ்லாமியர்களுக்குள்ள ஒரு பிரச்சனை அந்த வந்தது பாருங்க. அதுக்கப்புறம் ஏத்துறது இல்லை. ஸோ அந்த தீபம் மறுபடியும் ஏற்றப்பட வேண்டும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது கூட பெரிய அரசியல் காரணமா பார்க்க முடியாது. ஏன்னா முருகன் மாநாட்டுல முருகன் மலைக்கு தேவையான ஒரு விஷயத்த பேசியிருக்காங்க, ஒரு மாநாடா எடுத்துக்கலாம் ஒண்ணு. அடுத்தது என்னன்னா, இந்த பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்த மோடிக்கு வந்து நம்ம வந்து மோடி அவர்களை வந்து வாழ்த்தணும், அவரை பாராட்டணும் அப்படிங்கிறதான் ரெண்டாவது. அதாவது இந்த ஆபரேஷன் சிந்தூரை பாராட்டணும் அப்படிங்கிறது. இது வந்து நம்ம அரசியலா தான் பார்க்க முடியும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இதே விஷயத்த இப்போ திமுக ஆட்சியில இருந்தோ இல்ல வேற ஏதாவது காங்கிரஸ் ஆட்சியில இருந்தா ராகுல் பண்ணியிருந்தா ராகுலை பாராட்டி இருக்க மாட்டாங்க பிஜேபி. ஸோ இதுவுமே ஒரு அரசியல் தான். ஆனா இதுல ஒன்றும் யாரையும் ஹார்ம் பண்ற மாதிரியோ இல்லை ஹர்ட் பண்ற மாதிரியோ இல்லை, அவங்களுடைய தலைவரை அவங்க பாராட்டணும்னு சொல்லியிருக்காங்க. இது எதுவும் தவறு கிடையாது. அடுத்தது பாத்தீங்கன்னா, அதாவது திருப்பரங்குன்றம் மட்டும் இல்லாம மற்ற எல்லா மலைகளுமே முருகனுக்கு தான் சொந்தம் அப்படின்னு போட்டு அப்படின்னு அதை நம்ம பாதுகாக்கணும், முருகனுடைய மலைகள் அத்தனையுமே அப்படின்னு சொல்லி தீர்மானம் போட்டிருக்காங்க. அது நல்ல விஷயம். ஏன்னா முருகன் மாநாட்டுல நிச்சயமா நிறைவேற்றப்பட வேண்டிய ஒரு முக்கியமான தீர்மானம் தான், அதை போட்டிருக்காங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா கொஞ்சம் கான்ட்ரவர்சிக்குள்ள வர்றாங்க. அதாவது இந்த இந்து கோயில்கள் இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டிலிருந்து விலக்க வேண்டும், இந்து அறநிலைத்துறையவே அழிக்க வேண்டுங்கிற மாதிரியான ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க. அதாவது என்னன்னா, இந்து அறநிலைத்துறையை அழிக்கணும், இல்லை இந்து அறநிலைத்துறை கீழே சாமி கோயில்கள் வரக்கூடாது அப்படிங்கிறதே மிகப்பெரிய ஒரு அரசியல் தான். அது ஒரு கான்ட்ரவர்சி தான். அந்த பாயிண்ட்டும் தீர்மானமும் இதுல போட்டிருக்கு. ஸோ இப்படி இந்த 4 பாயிண்ட்ல இப்ப நான் சொன்னதுலாம் கூட பெருசா யாரும் அஃபண்ட் ஆகல, இல்ல ஒரு பிரச்சனை வரல. அடுத்ததான் நான் சொல்ல போறதுதான் வந்து மிகப்பெரிய பிரச்சனைங்கிற மாதிரி நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. அது என்னன்னா, இந்துக்கள் அத்தனை பேர் ஒண்ணு சேரணும், இந்துக்களுடைய வாக்கு வங்கியை நிரூபிக்கணும் அப்படின்னு டைரக்டாவே ஓட்டு கேட்டதுதான் மிகப்பெரிய தப்பு. அப்படி அப்பவே தெரியுதுல, இது ஆன்மீக மாநாடு, இதோட குறிக்கோள் என்னன்னு உங்களுக்கு தெரியுதா, நோக்கம் என்னன்னு தெரியுதான்னு சில எப்படி சொல்றது எதிர்கட்சியினர் இல்ல போராளிகள் மற்ற எல்லாரும் பொங்கியிருக்காங்க. கடைசி பாயிண்ட் என்னன்னா, அதாவது 6வது தீர்மானம் என்னன்னா, கந்தசஷ்டி கவசம் வந்து இங்க வந்து சஷ்டி அன்னைக்கு கந்தசஷ்டி கவசம் அனைவரும் பாட வேண்டும் அப்படிங்கிறது. அது முருகன் மாநாட்டுல கண்டிப்பா போட வேண்டிய தீர்மானம் தான். அதுல எதுவும் தப்பும் இல்லை, அது யார் அஃபண்டோ அது தப்புன்னு சொல்லல. இதுதான் அங்க நிறைவேற்றப்பட்ட 6 தீர்மானங்கள். இப்படியாக நடந்து முடிஞ்சிருக்கிற இந்த முருகன் மாநாட்டுல வேற என்னதான் கான்ட்ரவர்சி, என்ன பிரச்சனைனா இருக்கு, பிரச்சனை இருக்கு. அதாவது மாநாட்டுக்கு முந்தின நாள் மதுரையில ஒரு மனித சங்கிலி போராட்டம் ஒன்று நடந்தது. அதுல முக்கியமா திருமாவளவன் அவர்கள், இயக்குனர் அமீர் அவர்கள் இவங்கெல்லாம் கலந்துக்கிட்டாங்க. அதாவது நல்லா தெரிஞ்சுக்கோங்க, தமிழ்நாட்டுல நடக்கிற முதல் முருகர் மாநாடு இது கிடையாது. எத்தனையோ மாநாடு நடந்திருந்தாலும் சமீபத்துல ஏன் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இதே ஆட்சியில, அதாவது அறநிலைத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்களால வந்து ஆர்கனைஸ் பண்ணப்பட்ட முருகர் மாநாடு பழனியில போன வருஷம் கோலாகலமா, இதை விட கோலாகலமா நடந்தது. இதுக்கெல்லாம் எந்த மனித சங்கிலி போராட்டமும் திருமாவளவன் அவர்களோ அமீரோ முன்னெடுக்கல, இல்ல அது கலந்துக்கல. அது காரணம் என்ன? நீங்க கூட்டணி கட்சியில் இருக்கிறதுனாலயா, அமீர் நீங்க முஸ்லீமா இருக்கிறதுனாலயா? நீங்க முஸ்லீமா இருந்து இந்து எதிர்க்கணும்னா நீங்க அன்னைக்கு எதிர்த்திருக்கணும். அப்போ இது என்ன மாநாடு அப்படிங்கிறது யாருக்கும் முக்கியம் இல்லை, யாரு நடத்துறாங்கிறதா முக்கியம். அப்படித்தானே?
திருமாவளவன் வந்து அவர் கட்சி ஆரம்பிச்சதே இதுக்கு தாங்கிற மாதிரி தீவிரமா எதிர்க்கிறது பிஜேபியை. அதனால பிஜேபி என்ன பண்ணாலும் அவரு அதுக்கு எதிர்ப்பாரு, அதுக்கு போவாரு. அதெல்லாம் சரி, அதை அப்படியே ஓரமா வச்சிருங்க. அதுக்கு வந்திருக்கிற ஆள் இன்னொரு ஆள், முக்கியமான ஆளு அமீர். அமீர் அவர்கள் இந்த மாதிரி மனித சங்கிலி போராட்டத்துக்கு முருகன் மாநாட்டுக்கு எதிராக போலாமா? நீங்க வந்து அதாவது ஒரு இந்துவா இருந்துட்டா ஒரு இந்துக்கு தெரியாது, அதாவது அவன் வந்து நாத்தியவாதி அப்படிங்கிற கோணத்துல மட்டும்தான் பார்ப்பான். ஒரு இஸ்லாமியர், அதாவது ஒரு முஸ்லீம் போய் இந்துக்கு எதிர்ப்பா போனா இதுதானே மதக்கலவரத்தை தூண்டுறது. நீங்க எப்படி போலாம்? உடனே பேட்டியில முருகர் எங்களுக்கு எதிரி அல்ல, முருகர் எங்களுக்கு எதிரி அல்ல, அதை நடத்துபவர்கள் தான் எதிரி. என்ன தப்பா இப்ப நடத்திட்டாங்க? முருகர் மாநாட்டுல நீங்க என்ன அஃபண்ட் ஆனீங்க? உங்களுக்கு என்ன பிரச்சனை? மிக முக்கியமா இன்னைக்கு வந்து நாங்க முருகனுக்கு எதிரி இல்ல, நாங்க இவங்க நடத்துறவங்களுக்கு தான் எதிரின்னு சொல்ற கூட்டம் என்னைக்காவது முருகனுக்கு சப்போர்ட்டா இல்ல முருகனுக்கு ஆப்போசிட்டாவே பேசின கூட்டத்துக்கு எதிராக பேசியிருக்கா அப்படின்னா நிச்சயமா கிடையாது. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன் பாருங்க. 4-5 வருஷத்துக்கு முன்னாடி கருப்பர் கூட்டம்ங்கிற யூடியூப் சேனல்ல கந்தசஷ்டி கவசத்தை ரொம்ப கேவலமா, அதாவது அது என்ன பொருள் வேணாலும் சொல்ல வரட்டும், அதாவது கந்தசஷ்டி கவசம் உடம்புல இருக்கிற ஒவ்வொரு பகுதியையும் சொல்லி அதை காக்கணும் காக்கணும்னு எழுதப்பட்டதுதான், அதுல ஒன்றும் தவறு இல்லை. ஆனா அதை ரொம்ப பச்சையா ஒவ்வொரு பார்ட்டா சொல்லி காமிச்சு கொச்சையா வீடியோ போட்டப்ப இந்த கூட்டம் எல்லாமே இப்படி ஒருத்தருடைய நம்பிக்கையை நீங்க புண்படுத்தக்கூடாது அப்படின்னு வந்து பேசவே இல்லை. ஆனா இன்னைக்கு கிளம்பி வந்துட்டாங்க, நாங்க முருகனுக்கு எதிரி இல்லை, முருகனை வச்சு விளம்பரம் பண்றவங்களுக்கு வியாபாரம் பண்றவங்களுக்கு தான் எதிரின்னு சொல்லி கிளம்பி வந்துட்டாங்க. நீங்க நல்லவங்களா இருந்திருந்தா, அன்னைக்கு பொதுவான மனுஷனா இருந்திருந்தா, இந்த அமீர் மாதிரியான ஆட்கள் அன்னைக்கே அல்லா என்ன முருகன் என்ன, எல்லாரும் சாமி தான், அது ஒருத்தருடைய நம்பிக்கை, நீங்க எப்படி அதை கொச்சைப்படுத்தலாம், ரொம்ப தப்பா பேசிருக்கீங்க அப்படின்னு யாருமே பேசவே கிடையாது. அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பிஜேபி ஒண்ணுமே கருப்பர் கூட்டத்துக்கு எதிராக பேசல. ஏன்னா அவங்களுமே பேசல. கருப்பர் கூட்டத்துக்கு எதிராக அவங்க பேசினா தானே இவங்க வரமாட்டாங்க. அவங்க பேசாதப்ப நீங்க வந்து பேசியிருந்தா ஹீரோவா இருக்கலாம்ல. ஆனா அன்னைக்கு யாரும் பேசல. இன்னைக்கு உடனே இதை வச்சு நீங்க விளம்பரம் தேடிக்கிட்டீங்கிறதான் உண்மை. இங்க மாநாடு நடத்துனது, அதாவது மாநாடு முருகன் மாநாடு வெற்றியா தோல்வியா அப்படிங்கிறதுல நம்ம பிரச்சனை இல்லை. அதை பத்தி நம்ம பேசவும் இந்த வீடியோ போடல. அது என்னன்னா, இந்த மாநாட்டோட நோக்கம் என்ன, அது மட்டும் தான் நம்ம பார்க்கணும். யாரு எந்த கட்சி அதெல்லாம் மேட்டரே கிடையாது. அப்படி பார்த்தா இந்த மாநாடு நடத்தின கட்சி மேலேயே எனக்கு மிகப்பெரிய விமர்சனங்கள் உண்டு. அது அது அவங்க வச்சிருக்கிற கருத்துக்கள்ல நிறைய முரண்பாடுகளும் உண்டு, சரிங்களா? அதை பத்தி நம்ம பேசவே வேணாம். இந்த மாநாட்டுல ஏதாவது தப்பு இருக்கா? இது யாரையாவது அஃபண்ட் பண்ணுதா இல்ல ஹர்ட் பண்ணுதா, மற்ற மதங்களை ஏதாவது புண்படுத்துதானா? நிச்சயமா கிடையாது. அதாவது அவங்க இப்ப மிகப்பெரிய பிரச்சனை ஒண்ணு போய்கிட்டு இருந்துச்சு திருப்பரங்குன்றத்துல. அதனால நாங்க முருகனுடைய ஆறுபடை வீடுல முதல் வீடான திருப்பரங்குன்றத்துல மதுரை மண்ணுல முருகனுக்கு ஒரு மாநாடு பண்ண போறோம்னு பண்றது, அதாவது நோக்கம், அடிப்படை நோக்கம், பின்னாடி இருக்கிற நோக்கம், அதெல்லாம் கூர்ந்து எல்லாம் கவனிச்சா எல்லா மாநாட்டுக்கும் பின்னாடி ஏன் திருமாவளவன் அவர்கள் நடத்தின இந்த சரக்கு இது நித உள்ள ஒழிக்கணும், அதாவது நிதே ஆகாது சரக்கே ஆகாதுன்னு ஒழிக்கணும், மதுவே வேணாம் அப்படின்னு பண்ணாரே ஒரு மாநாடு, அந்த மாநாட்டோட நோக்கம் மதுவை முழுசா ஒழிச்சிடுறதா? கிடையாது.
அவருடைய கூட்டம் எனக்காக எவ்வளவு கூட்டம் வருதுன்னு நிரூபிக்கவும் அரசியல் காரணம் தான். அதை வச்சு கூட்டணியில விலை பேசவும் தான். அது ஸ்ட்ராங்கா சொல்ல முடியும். அது மாதிரி தான் ஒவ்வொரு மாநாடும். அந்த அதாவது விஜய் அவர்கள் வந்ததே ஒரு மாநாடு நடத்துற காரணம் என் ஸ்ட்ரென்த், என்னோட ரசிகர்கள், என்னோட தொண்டர்கள் எவ்வளவு நான் காட்டுறேன் பாரு அப்படிங்கிற மாதிரி தான். அதே மாதிரி தான் ஆன்மீகத்துக்கு எத்தனை பேர் இருக்காங்க, எங்களோட ஓட்டர்ஸை நாங்க காட்டுறோம் பாருன்னு பிஜேபி நிச்சயமா நடத்தின மாநாடு தான். ஆனா அதுல எதுவும் தப்பு இல்லைங்கும் போது தேவையில்லாம விமர்சிச்சு நீங்க சார்ந்திருக்கிற கட்சியுடைய ஓட்டை நீங்களே பாதிக்க வச்சிடாதீங்க. ஏன்னா தமிழ்நாட்டுல இந்துக்கள் ஓட்டு போடாம எந்த கட்சியும் ஜெயிக்க முடியாது. இந்த வீடியோ மறக்காம லைக், ஷேரு, சேனலை சப்ஸ்கிரைப், கமெண்ட் எல்லாம் பண்ணிருங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம் விரைவில்.